ஒன்று ஆடம்பரமான வாழ்க்கை முறை, இன்னொன்று எளிமையான வாழ்க்கை முறை. இதை எதை தேர்ந்தெடுத்தா, அதாவது மக்களுக்காக நம்ம வந்து ஆடம்பரமான வாழ்க்கையை நம்மளுடைய சகோதரர்களுக்காக மற்றவங்க தப்பா தப்பாக நினச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆடம்பரமான வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுப்போம். ஆனால் நம்ம எளிமையாக இருப்போம், ஆனால் அவங்க முன்னாடி நடிச்சிருவோம். இதில் எது உண்மை, எது நியாயம் அப்படின்றது
உங்களுக்கு எது நல்ல வாழ்க்கைன்னு தோணுது?
எளிமையான வாழ்க்கை முறை. ஆ.
சகோதரர் பாண்டியன் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். எளிமையான வாழ்க்கை முறை நல்லதா அல்லது ஆடம்பரமான வாழ்க்கை முறை நல்லதா? எளிமையான வாழ்க்கை முறை வாழ வேண்டும், அதுதான் நல்லது என்று அவர் கருதுகிறார். ஆனால் மக்கள் பல சந்தர்ப்பத்தில் நம்ம எளிமையாக இருக்கும்னு நினைச்சாலும் மற்றவர்களுக்காக ஆடம்பரமாக வாழ வேண்டிய சூழல் ஏற்படுகிறது, அப்படித்தானே? இதை பற்றி உங்களது கருத்து என்ன அப்படின்னு அந்த கேள்வியை நான் முடிச்சுக்கிறேன். இப்போ இஸ்லாமிய அடிப்படையை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்தை இறைவன் மனிதனுக்காக படைத்திருக்கின்றான். அல்லாஹ் திருக்குர்ஆனில் ஒரு வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான், ஹலக்கலக்கும் மாஃபில் அர்தி ஜமியா, இந்த உலகத்தில் இந்த பூமியில் உள்ள அனைத்தும் உங்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அதே போல திருக்குர்ஆன் இன்னொரு அறிவுரை சொல்லுகின்றது, குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். ஆக இப்ப நம்ம விளங்கக்கூடிய வேலை என்ன, விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஆடம்பரம் என்றால் என்ன, எளிமையான வாழ்க்கை என்றால் என்ன என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது நமக்கு முந்தைய தலைமுறையினுடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்று சொன்னால், எளிமையான வாழ்க்கை என்றால் அவர்கள் சிறிய குடிசையிலே இருந்திருப்பார்கள். ஆடம்பரமான வாழ்க்கை என்றால் பெரிய குடிசையிலே இருந்திருப்பார்கள். எப்போது? ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இன்றைக்கு எளிமையான வாழ்க்கை என்றால் காங்கிரீட் வீடுல டிவி வீடியோ வசதிகளோடு எல்லோரும் மொபைல் போனோடு வாழ்வது எளிமையான வாழ்க்கையாக இருக்கிறது. அப்ப எளிமை ஆடம்பரம் என்பது அந்த காலச்சூழலுக்கு ஏற்ப மாறுபடுகிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். islam அடிப்படையில் இந்த உலக வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையிலே மனிதன் இன்பங்களை அனுபவிப்பது அவனுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி? அனுமதிக்கப்பட்ட வழிமுறைகளில் இன்பங்களை அனுமதித்துக் கொள்ளலாம். ஆனால் ஆடம்பரமாக வாழ்வது அனுமதிக்கப்படவில்லை. இப்ப ஆடம்பரம் என்று சொல்லுகின்ற பொழுது வீண் விரயம், பகட்டுக்காக செய்வது, மற்றவர்கள் தன்னை மெச்ச வேண்டும் என்பதற்காக நாம் விரும்பாத காரியங்களை செய்வது, இவைகளை islam வன்மையாக எதிர்க்கின்றது. இதற்கு ஆதாரமாக இஸ்லாத்தினுடைய ஸ்தாபகர்களாகிய முகமது நபி, இந்த முகமது நபி அவர்களையும் அவர்களோடு ஒட்டி வாழ்ந்த அந்த அந்த நபி தோழர்களுடைய வாழ்க்கையை பார்த்தால், உதாரணமாக உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய இரண்டாவது கலீஃபாவுடைய வாழ்க்கையை பார்த்தால், அந்த சமயத்தில் இருந்த மிகப்பெரிய உலக பேரரசிற்கு சொந்தக்காரராக கலீஃபாவாக, அரசராக உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். ஆனால் மதீனாவுக்கு வந்து அவரை சந்திக்க யாராவது வந்தால் மற்றைய சாதாரண மக்களைப் போல் ஒரு எளிமையான முறையிலே, அடையாளம் கண்டுகொள்ள முடியாத முறையிலே, எந்தவித அரண்மனை, அதிகாரம், டாம்பிகம் எதுவும் இல்லாமல் சிம்பிளான முறையிலே வாழ்ந்தார்கள். அப்ப அது எளிமைக்கு உதாரணம். அப்ப எளிமையாக வாழ வேண்டும் என்பதைத்தான் islam வலியுறுத்துகிறது. உலக இன்பங்களை அனுபவிப்பது அனுமதிக்கப்பட்ட முறையிலே அனுபவிப்பது மனிதனுக்கு ஆகுமானதாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பகட்டுக்காக என்று தனது வாழ்க்கையிலே மக்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக வீண் விரயமாக செயல்படுவதை islam அனுமதிக்கவில்லை. இப்ப இன்றைய காலகட்டத்தில் என்ன நடக்குது என்றால், மனிதன் படிச்சு முடிச்சுட்டு பையன் காலேஜில் முடிச்ச உடனே என்ன செய்யறான், ஜாபுக்கு போறான். போன உடனே என்ன நடக்குது, கம்பெனியிலிருந்து அவனுக்கு லோன் கொடுக்கிறார்கள், பேங்க்ல இருந்து லோன் கொடுத்த உடனே ஒரு காரை வாங்குறான், ஒரு பிளாட்டை வாங்குறான். பிறகு அந்த லோனை கட்டுவதற்காக அடுத்து இருபது வருடம் அவன் வேலை செய்து லோனை கட்ட வேண்டியிருக்கிறது. முதல்ல இந்த காரும் பிளாட்டும் எதற்காக வாங்கப்பட்டது அல்லது ஆடம்பரமான மற்றைய விஷயங்கள் எதற்காக வாங்கப்பட்டது என்றால், நமது தகுதியில் உள்ளவர்கள் இதே மாதிரி அந்தஸ்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கணும், அதற்கு சமமாக இருக்க வேண்டும் என்பது இப்படிப்பட்ட முடிவுகளுக்கு காரணமாக இருக்கிறது. ஆகவே பகட்டுக்காக என்று இன்று பெரும்பாலான மக்கள் கடன்பட்டு தொல்லைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கிரெடிட் கார்டு என்று சொல்லப்படக்கூடிய பிளாஸ்டிக் மணி என்ன இல்லை, நம்ம பாக்கெட்ல இருந்து எடுக்கக்கூடிய அசல் மணி அல்ல, அசல் காசு அல்ல, பிளாஸ்டிக் கரன்சி. அது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு அறிஞர் சொல்கின்றார், you buy things that you don't want with the money that you don't have to please the people that you don't respect என்று சொன்னார். நீங்கள் யாரை மரியாதை செலுத்தவில்லையோ அப்படிப்பட்ட அந்த மக்களிடம் கண்ணியம் பெற வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை உங்களிடம் இல்லாத காசை கொண்டு வாங்குகிறீர்கள். புரியுதா உங்களுக்கு? காசு உங்கள்கிட்ட உள்ள காசு இல்லை, வாங்கக்கூடிய பொருள் உங்களுக்கு தேவையில்லை. எதற்காக? யாருக்கு யாரை நீங்கள் கண்ணியமாக கருதவில்லையோ அல்லது யார் உங்களை பற்றி பொருட்டாக நினைப்பதில்லையோ அவர்களிடம் நீங்கள் கண்ணியம் பெற வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறீர்கள். முடிவு என்ன? நீங்கள் பொருளாதார சிக்கலிலே மாட்டிக்கொள்வீர்கள், வட்டி என்று சொல்லக்கூடிய பொருளாதார சுரண்டலிலே மாட்டிக்கொள்வீர்கள், இன்ன பிற பல்வேறு பிரச்சனைகளை நாம் சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இது இந்த ஆடம்பரமான வாழ்க்கையின் ஒரு விளைவு. இதே போல உணவு பதார்த்தங்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பலர் வீண் விரயமாக உணவை வீணடிக்கிறார்கள். அதே சந்தர்ப்பத்திலே ஆப்பிரிக்க நாட்டிலே பல பகுதிகளை பார்த்தால் உண்பதற்கு வழி இல்லாமல் அவர்கள் வறுமையிலும் கஷ்டத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல மக்கள் அன்றாடம் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட சூழல்களை பார்க்கின்ற பொழுது இந்த வீண் விரயம் என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே ஆடம்பரம் இருக்கும் என்று சொன்னால் அதை islam அனுமதிக்கவில்லை. ஆக மொத்தத்தில் islam சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், நடுநிலைமையான முறையிலே உங்களது வாழ்க்கை இருக்க வேண்டும். செலவழிக்காமல் கஞ்சத்தனமாகவும் இருக்கக்கூடாது, அதற்காக ஒரேடியாக ஆடம்பரமாகவும் செலவழித்து விடக்கூடாது. நடுநிலைமை, நடுநிலையான போக்கு என்பதுதான் islam அனுமதிக்கக்கூடிய, ஆதரிக்கக்கூடிய கொள்கையாகும்.